வணக்கம். இந்திய குடியரசுத் தலைவருக்கான தகுதிகள் என்ன? இந்திய அரசமைப்பு சட்டம் சரத்து ஐம்பத்தி எட்டுல அதற்கான தகுதிகளை சொல்றாங்க. இந்திய குடிமகனாக இருக்கணும், முப்பத்தி ஐந்து வயது அப்படிங்கிறது அவருக்கு பூர்த்தியாகி இருக்கணும், மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்க தகுதி கொண்டவராக இருக்க வேண்டும், இந்திய அரசு, மாநில அரசு அல்லது உள்ளாட்சி மன்றங்கள் இந்த மாதிரியான எந்த ஒரு இடத்துலையுமே ஆதாயம் அல்லது சம்பளம் பெறக்கூடிய பதவிகள்ல இருக்கக்கூடிய நபராக இருக்கக்கூடாது. ஆனா இதற்கு விதிவிலக்குகளும் இருக்கு. யார் யாருக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டா, இந்த பதவிக்கு போட்டியிடக்கூடிய குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், ஆளுநர், அப்புறம் மத்திய மற்றும் மாநில அமைச்சர்கள், இவர்கள் எல்லாருக்குமே வந்து விலக்கு அப்படிங்கிறது அளிக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற தொகுதி எதிலாவது வந்து அவர் வாக்காளராக இருக்க வேண்டும். அவருடைய பெயரை ஐம்பது பேர் வந்து முன்மொழிய வேண்டும். அதே போல ஐம்பது பேர் வழிமொழிய வேண்டும். இது வந்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துல இது சொல்லியிருக்காங்க. குடியரசுத் தலைவர் பதவி வகிக்கக்கூடியவர் வந்து நாடாளுமன்ற அல்லது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க முடியாது. அதே போல அவர் வந்து ஆதாய பதவி எதையுமே கொண்டிருக்க முடியாது. அவருக்கு இலவசமான குடியிருப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்படும். நாடாளுமன்றம் வகுக்கக்கூடிய சம்பளங்கள், படிகள் மற்றும் சிறப்புரிமைகள் எல்லாத்தையுமே வந்து குடியரசுத் தலைவர் பெறுவார். அவருடைய பதவி காலத்துல இவற்றை எதையுமே வந்து குறைக்க முடியாது. இந்த காணொலி பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.